கண்டிப்பாக காது மூக்கு தொண்டை விஷயத்தில் சிறிது கவனம். உங்களுக்கும் தேக ஆரோக்கியத்தில், ஸ்கின் தேக ஆரோக்கியத்தில், தோல் நோய் விஷயத்தில், ஸ்கின் அலர்ஜி விஷயத்தில், ஜாயிண்ட் பெயின் விஷயத்தில் சிறிது கவனமாக பார்த்துக்கொள்வது மிக மிக முக்கியம். வாராகி போன்ற தெய்வ வழிபாடுகள், காளி, சூலி, சூலினி, பிரித்திங்கரா என்ற உக்ர தெய்வ வழிபாடில் வாராகி ரொம்ப ரொம்ப விசேஷ பலனை துளாராசிக்காரர்களுக்கு கொடுப்பது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை தரும். உங்கள் வீடு பக்கத்திலே இருக்கிற வாராகி போனாலே போதும். அந்த கோயில் இருக்குதா, இந்த கோயில் இருக்குதா, தஞ்சாவூருக்கு போனோமா எல்லாம் பார்க்காமல் கண்டிப்பாக செய்வது ஏற்றத்தை தரும். அதே சமயம் கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். துணை அல்லது துணைவியார் விஷயத்திலிருந்த மனத்தாங்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதும், பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம், பிள்ளைகளுடன் மனம் விட்டு பேசுவதும், அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40, 59, 75 படிப்பதும், தெய்வ காரியங்கள், யாத்திரைகள், தெய்வ திருப்பணிகள், கோயில் கட்டுவது, கோயிலுக்கு இடம் வாங்கி கொடுப்பது, கோயில்களுக்கு உண்டான விளக்கு பொருள்கள் எல்லாம் வாங்கி கொடுப்பது, அன்னதானங்கள் செய்வதெல்லாம் அதிகமாக செய்வீர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அதீத ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிகளில் துளாராசிக்காரர்கள் வருவார்கள். பழைய கடன்கள் பைசல் செய்யக்கூடிய அமைப்பு. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி யோக பலத்தை தருவார்கள். வீடு புதுப்பிப்பது, சாதாரண 2 ரூமில் இருந்தவர்கள் கூட 4 ரூம் பெட்ரூமில் இருக்கக்கூடிய பெரிய வீடுகளுக்கு செல்வது, வீடு ஒரு மாடி கட்டியிருக்கிறோம் என்று இருப்பவர்கள் கூட 2வது மாடி 3வது மாடியெல்லாம் கட்டக்கூடிய அளவுக்கு பண வரவு வருவது, அசையாமசையா பொருள் சேர்க்கை ஏற்படுவது, ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படுவது, நிலம் வாங்குவது, நகை வாங்குவது, வைரம் வாங்குவது போன்ற விஷயங்களெல்லாம் அனுகூலித்து தரும். நிறைய டிராவல் அதிகமாக செய்யக்கூடிய ராசிகளில் துலா ராசிக்காரர்கள் வருவார்கள். சனி உச்சம் பெறக்கூடிய ராசி என்பதனால் உடற்பயிற்சி தயவுசெய்து செய்யுங்கள். உடற்பயிற்சி செய்ய செய்ய துலா ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் வராது. சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி என்பதனால் மன அழுத்தம் ஏதாவது நினைத்து கொண்டு குழம்பிக் கொண்டு இருப்பதில் வல்லவர்கள். எனவே உடற்பயிற்சியும் மெடிடேஷனும் அதிகமாக செய்வது. இந்த வருடம் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து செல்வி சொல்வதற்காக ஒரு 20 நிமிடத்திலிருந்து ஆரம்பித்த உடற்பயிற்சிகள் பெரிய அளவுக்கு வெற்றிகளும் பெரிய அளவுக்கு அனுகூலத்தை தரும். தோப்புக்காரணம் அடிக்கடிக்கு போடக்கூடிய ராசிகளில் துலா ராசிக்காரர்கள் வீட்டில் குடும்பத்திற்காக கூட போடுங்கள். ஆனால் உங்களுக்கு உடற்பயிற்சிக்கு நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக அதீத முன்னேற்றம் நிச்சயமாக வரும். தொழில் மாற்றங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நிறைய நீர் குடிக்கக்கூடிய ராசி துலாம்.